இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தென்காசி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்திலேருந்து கிழக்கு புறமாக, அதாவது திருநெல்வேலி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கிற பாவூர் சத்திரத்தில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட் லேண்ட் ஏரியாவில் டூ பிஹெச்கேங்கிற பிளான் அமைப்போட நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு பார்க்கிங் மட்டுமே இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுங்கிற அமைப்பில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு செப்பரேட்டாக போர்ட்டிகாலும் இருக்குது. இந்த போர்ட்டிகாலோட சைஸ் வந்து பதினேழுக்கு பதினொன்னுங்கிற டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகாலுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டும் இருக்குது. இந்த வீடு வந்து நம்மளுக்கு ஆறு சென்ட்டுங்கிறதுனால உள்ளேயும் சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம இன்னைக்கு உள்ளே போய் எக்ஸ்போஸ் பண்ணி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஹாலுங்க. இந்த ஹால் வந்து நம்மளுக்கு இருபதுக்கு இருபதுங்கிற சைஸில் full and full granite work தான். வீடு ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிரானைட் ஒர்க்குங்கிறதுனால இது இருபதுக்கு இருபதுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உள்ளே வந்ததும் நம்ம வந்து ஒரு டிவி யூனிட்டும் பார்க்கலாம். அதாவது டிவி யூனிட்டும் அப்புறம் ரைட் சைடு நம்மளுக்கு ஒரு சிம்பிளான ஒரு மினிமலிஸ்டிக்கான ஒரு பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டாலே நம்மளுக்கு டைனிங் வந்துடும். இந்த டைனிங்க்கும் சேம் சேம் பேட்டர்னில் கிரானைட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைனிங்கும் கிச்சனும் நம்மளுக்கு ஈக்குவல் சைஸ் தான். என்ன சைஸில் கொடுத்துருக்காங்கன்னா நம்மளுக்கு டைனிங் மட்டுமே பதினொன்றுக்கு எட்டரை அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஈவன் அதே மாதிரி தான் நம்மளுக்கு கிச்சனும் வந்துடும். கிச்சனும் பதினொன்றுக்கு எட்டரைங்கிற சைஸ்லவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஈக்குவல் பண்ணி கபோர்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாகவே இருக்கும். கிச்சன்ல இருந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸிட் டோரும் இருக்குது. இந்த வீட்டில் ஃப்ரண்ட் அண்ட் எக்ஸிட் டோரும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஸ்பேஸ் அதிகமாகவும் பேக்கில் எக்ஸ் எக்ஸிட் டோருக்கு பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு மூணு நாலு அடிக்குள்ள நம்மளுக்கு கேப்பும் இருக்குது. சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. ஸோ சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு வீடு. அதுலேருந்து நம்ம மறுபடியும் ஹாலுக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து நம்மளுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வித் அட்டாச் பாத்ரூமோட வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் வந்து நம்மளுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது. வித் டைல்ஸ் ஒர்க் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்காகவே நம்மளுக்கு வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் தான். ஒரே பெட்ரூம் தான். பெட்ரூமோட சைஸ் வந்து ஈக்குவல் டு ஒரே பெட்ரூம் சைஸ் தான். ஸோ பதினொன்றுக்கு பதினாறு தான் இந்த பெட்ரூமும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து வித் அட்டாச் பாத்ரூம் அண்ட் இது வந்து ஒரு இந்தியன் டைப் டாய்லெட், அதாவது இந்தியன் டைப்ல ஒரு டாய்லெட்டும் நம்மளுக்கு இந்த பெட்ரூம்ல கொடுத்துருக்காங்க.
வீடியோவோட கடைசிக்கு வந்திருக்கோம். நம்ம பூஜை ரூமை பார்த்துடலாம் வாங்க. இதுதான் நம்ம சொன்ன அந்த பூஜை ரூம். இந்த பூஜை ரூம் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக நம்மளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு காம்பேக்டான கம்ஃபர்டபுளான ஒரு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்த இந்த வீடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இந்த அறுபது லட்சமும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.